வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோம்.
வந்திருந்த உறவினர்கள் ஒவ்வொருவராய் மேடையேறி வாழ்த்துவிட்டுச் செல்ல மணமக்கள் இருவரும் புன்னகை முகத்துடன் வழியனுப்பி வைத்தனர். நிரஞ்சன் கூறியிருந்தபடி முக்கியமான உறவினர்கள் மட்டுமே அழைக்கப்பட்டிருந்ததால் கூட்டம் அவ்வளவாக இல்லை. கால் வலிக்க வலிக்க நின்று உறவினர்களை வரவேற்க வேண்டிய அவசியமும் கயல்விழிக்கு ஏற்படவில்லை. மொத்தமே இரண்டு மணி நேரம்தான் வரவேற்பு நடந்தது. மாலை நல்ல நேரம் பார்த்து மணமக்கள் மாப்பிள்ளை வீட்டிற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். வயதில் மூத்த சுமங்கலி ஆரத்தி எடுத்து வரவேற்க கணவனின் கரம் பற்றி வலது கால் எடுத்து வைத்து தான் வாழப்போகும் வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்தாள் கயல்விழி. கணவனுடன் சேர்ந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து கடவுளை வணங்கிய போது மனதில் பயமோ குழப்பமோ இல்லை, நிர்மலமாய் இருந்தது. சடங்குகளுக்கா பஞ்சம்? வீட்டிற்கு வந்தும் நிறைய சடங்குகள் அவர்களுக்காக காத்து கொண்டிருந்தன. வந்திருந்த உறவினர்களும் ஒவ்வொருவராக விடைபெற ஆரம்பிக்க கயல்விழிக்கு துணையாக அவளது அத்தை மட்டும் அன்று இரவு அங்கு தங்குவதாக இருந்தது. ஆதவன் அந்தியில் சாய நிலா மகள் மெல்ல மெல்ல பவனி வர ஆரம்பித்தாள். கயல், குளிச்சுட்டு வந்து இந்த புடவையை மாத்திக்கோ. தங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்த அறையில் அமர்ந்து அவளது அலங்காரங்களை கலைக்க உதவிய அவளது அத்தை அவள் கையில் டவலை திணித்தார். இந்த குளியல் எதற்கு என்று அவளுக்கா தெரியாது? அவ்வளவு நேரம் ஒளிந்து கொண்டிருந்த பயம் இப்பொழுது தலை தூக்க இரவை நினைத்து வியர்த்து வழிந்தது. போமா, நல்ல நேரத்துக்குள்ள உன்னை ரூம்குள்ள அனுப்பணும். நீ ஏன் இப்படி பேயறிஞ்ச மாதிரி நின்றுட்டு இருக்க? குளிக்க போ. அவளது அத்தை மீண்டும் வற்புறுத்த வேண்டா வெறுப்பாக குளியலறைக்குள் நுழைந்தாள். குளித்து முடித்து வந்தவளுக்கு புடவை கட்ட உதவியவர் மெலிதான அலங்காரத்துடன் அவளை அலங்கரித்து அழகு பார்த்தார். பால் ரோஜா வண்ண மென் பட்டு புடவை, கழுத்தில் ஒரே ஒரு ஆரம் மட்டும் இடம் பிடித்திருந்தது. கூந்தலை பின்னலிட்டு மல்லிகை பூவை சூடியிருந்தார். போகலாமா? அவளை கிளப்பி வெளியே அழைத்து வந்தபோது பால் செம்புடன் வந்தார் வைதேகி. சிறு புன்னகையுடன் அவளிடம் அதை கொடுத்துவிட்டு அவர் அகன்று விட்டார். அவளுக்கு சங்கடமாக இருக்கும் என்று அவர் எதுவும் பேசவில்லை. நிரஞ்சனின் அறையை நோக்கி எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியும் அவளுக்கு இரும்பு குண்டாகத்தான் கனத்தது. அறையின் முன் வந்தும் நின்றாயிற்று. அத்தை, பேசாம நான் உங்க கூடவே படுத்துக்கிட்டா ப்ளீஸ், எனக்கு பயமா இருக்குது. அரைக்கதவை திறக்காமல் திரும்பி அத்தையின் கையை பிடித்து கொண்டாள். அவருக்கு சிரிப்புதான் வந்தது. ஐயோ கயல், நீ என்ன சின்ன பிள்ளையா? உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சுமா? எல்லா பெண்களுக்கும் இப்படி பயமாகத்தான் இருக்கும். போக போக பாரு, புருஷனை விட்டு இங்கிட்டு அங்கிட்டு நகரமாட்டேன். மாப்பிள்ளை தம்பி சொல்றதை கேட்டு நடந்துக்கோ. இன்னும் சில பல அறிவுரைகளை தனது அனுபவத்தில் அவர் அள்ளிவிட ஏற்கனவே பயந்து கொண்டிருந்தவளின் நெருப்பில் நெய் ஊற்றியதைப் போல் ஆகிவிட்டது. அவளும் சின்ன பெண்தான், அவளுக்கும் தயக்கங்கள் நிறையவே இருக்கும். அதை கலைந்து மென்மையாக அறிவுரை கூறி அனுப்ப வேண்டும் என்பதையெல்லாம் அவருக்கு தெரியவில்லை. அவருக்கு மட்டுமல்ல, இன்னும் நிறைய பேருக்கு தெரிவதில்லைதான். சில பெண்கள் அந்த அறிவுரைகளை இயல்பாக ஏற்று குறும்புடன் கடந்து வந்து விடுவர். கயல்விழி போல் தாம்பத்தியத்தின் மேல் பயம் கொண்ட பெண்களுக்கு அந்த அறிவுரைகள் வேறு விதமாகத்தான் திரும்பும். பெண் பிள்ளைகள் உரிய காலத்தில் உரிய விஷயங்களை உரிய விதத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும், நாம் தெரிவித்திருக்க வேண்டும் என்பது உண்மைதான் அல்லவா?
ஒருவேளை அவளது அன்னை இதையெல்லாம் பக்குவமாக எடுத்து கூறியிருந்தால் அவளும் ஏனைய பெண்களைப் போல நாணத்துடன் பெண்மைக்கு உண்டான நடுக்கத்துடன் இதை எதிர்கொண்டிருப்பாளோ என்னவோ. அவளது பயத்தை களைந்து அவள் மனதறிந்து பெண்ணவளை ஆட்கொள்ள வேண்டிய நாயகன் என்ன செய்வானோ பார்ப்போம். சில பல சமாதானங்களை கூறி அவளை உள்ளே அனுப்பி வைத்தார் அவளது அத்தை. மனம் முழுக்க பயத்துடன் மட்டுமே அந்த முதலிரவு அறைக்குள் அடியெடுத்து வைத்தாள் கயல்விழி. உள்ளே நுழைந்து சுற்றுமுற்றும் பார்த்தவளுக்கு நிரஞ்சன் தென்படவில்லை. ஷப்பா, அவரை காணோம். நிம்மதி பெருமூச்சு விட்டபடியே உள்ளே நுழைந்தவள் கட்டிலருகே இருந்த டீப்பாயின் மேல் சொம்பை வைத்தாள். அறையைச் சுற்றி நோட்டமிட்டவளுக்கு கட்டிலில் இருந்த மலர் அலங்காரங்கள் என்னவோ செய்தது. மெத்தை முழுக்க மல்லிகையும் ரோஜா இதழ்களும் ஆக்கிரமித்திருந்தன. அம்மா பராசக்தி, நீதான்மா துணையா இருக்கணும். முதலிரவு அறையில் நின்று கொண்டு பராசக்தியை வேண்டியது அவளாகத்தான் இருக்கும். அந்த அம்மா உன் வேண்டுதலை நான் கேட்டேன் என்று கூறினாலோ இல்லை உனக்கு என்னால் உதவ முடியாது என்று கூறினாலோ எதுவோ அதை அவளே அறிவாள். ஆக மொத்தம் அந்த அறைக்கதவை திறந்து கொண்டு அவளது கண்ணாளன் உள்ளே நுழைந்தான். கதவை அழுந்த மூடி தாளிடும் சத்தத்தில் இவள் உடல் தூக்கி போட்டது. கடவுளே, வந்துட்டாரு. விழிகளை இறுக மூடிக்கொண்டு அவள் உதடுகள் எதையோ மந்திரம் போல் ஜெபித்து கொண்டிருக்க இரு வலிய கரங்கள் பின்னிருந்து அவள் இடையை வளைத்தன. சூடான உதடுகள் பிடரியில் முத்தம் வைத்துவிட்டு கழுத்து வளைவில் இளைப்பாறிக் கொண்டன. அவ்வளவுதான். இதற்கே மேனி அதிர இதயமோ படபடவென்று அடித்து கொண்டது. ஏசியின் மெல்லிய குளிரையும் தாண்டி அவளுக்கு முத்து முத்தாக வியர்த்துவிட மனதில் பயம் பயம் மட்டுமே. விழிகளை மூடியிருந்தவளுக்குள் தோழிகளின் பேச்சு, சற்று முன் அத்தை கூறிவிட்டு சென்ற வார்த்தைகள் என அனைத்தும் மாறி மாறி ஒலிக்க ஆ காதை பிடித்து கொண்டு அவள் கத்தாதது ஒன்றுதான் குறைச்சல். பெண்ணவளின் மேனி கூறிய மொழி அந்த மருத்துவனுக்கு புரிந்துவிட்டது. ஹே ரிலாக்ஸ் பொம்மி, ஃப்ரீயா விடு. தோள்பட்டையில் தாடையை குற்றி அவளை பார்த்தவன் மெல்ல முணுமுணுத்தான். அவனது குரலோ இல்லை பொம்மி என்ற அழைப்போ எதுவோ ஒன்று அவள் இறுக்கத்தை சற்று குறைத்தது. தன்னை கட்டிப்பிடித்திருந்த அவனது கரங்களை விலக்கி விட்டுவிட்டு அவனை நோக்கி திரும்பி நின்றாள். மருண்ட விழிகளில் அப்பட்டமாய் மின்னிய பயத்தையும் கருவிழிகள் அங்கும் இங்கும் உருண்டோடி பரிதவித்ததையும் கண்டு கொண்டவனின் புருவங்கள் யோசனையில் முடிச்சிட்டன. பயப்படுறா மனம் கூற அவளை நெருங்க போனவன் விலகி கட்டிலில் அமர்ந்தான். ஏன் நின்னுட்டே இருக்க பொம்மி, வந்து உட்கார், கொஞ்ச நேரம் பேசலாம். அவனது மோக பார்வை இயல்பான பார்வையாக மாறியிருக்க அதை கண்ணுற்றவள் சற்று பயம் அகன்றவளாய் இடைவெளி விட்டு கட்டிலில் அமர்ந்தாள். இருவருக்கும் இடையில் இருக்கும் இடைவெளியை ஒரு கணம் பார்த்து கொண்டவன் பின் கண்டு கொள்ளாததைப் போல் அவளுடன் சகஜமாக உரையாட ஆரம்பித்தான். ஸ்டடீஸ் எப்படி போகுது? காலேஜ் செட் ஆகிடுச்சா? ம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் செட் ஆகிட்டாங்க, ஜாலியாக தான் போகுது. குட். உன்னுடைய புக்ஸ் எல்லாம் இங்கே எடுத்துட்டு வந்தாச்சா? அந்த கபோர்டை யூஸ் பண்ணிக்கோ. அவன் இயல்பாக பேச பேச அவளும் இயல்பு நிலைக்கு திரும்புவதை அவனால் உணர்ந்து கொள்ள முடிந்தது.
அம்மா வீட்டில் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டேன். நாளைக்கு மறு வீட்டுக்கு போகும்போது இங்கே எடுத்துட்டு வந்துடலாம். நீங்களும் நிறைய புக்ஸ் படிப்பீங்களா? ரூம் முழுக்க புக்ஸாக இருக்குது. அவளது விழிகள் அறையைச் சுற்றி ஆங்காங்கு ரேக்கில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த புத்தகங்களில் நிலைத்தது. ம், என் ஃபீல்டுக்கு நான் நிறைய படிச்சுட்டே இருக்கணும். அப்போதான் வர்ற பேஷண்ட்ஸ்க்கு தைரியமாக ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். ஓ! உதட்டை குவித்த அழகில் அவன் மயங்கித்தான் போனான். இதழை கவ்வி கவிபாட மனம் உந்தித்தள்ளினாலும் அவளது கயல்விழிகளில் தெரிந்த பயத்தை எண்ணி பொறுமை காத்தான். இல்லையென்றாலும் அவளுடன் குடும்பம் நடத்தும் எண்ணமெல்லாம் அவனுக்கு இல்லைதான். இப்பொழுதுதான் அறுவை சிகிச்சை முடிந்து ஆறு மாதங்கள் ஆகியிருக்கிறது. குறைந்தது ஒரு வருடம் கழியாமல் குடும்ப வாழ்க்கைக்குள் அவளை நுழைக்கக்கூடாது என்ற எண்ணத்தோடுதான் இருந்தான். அதற்காக ஒரேயடியாக விலகி நின்று பிரம்மச்சரியம் காக்கவெல்லாம் அவனுக்கு விருப்பமில்லை. முழு விருந்துதான் இப்போதைக்கு வேண்டாம். இலையின் ஓரம் வைக்கும் ஜிலேபி ஜாங்கிரி என சாப்பிட்டு தன் விரதத்தை ஓரளவிற்கு முடித்து கொள்ளலாம் என்ற எண்ணம்தான் அவனுக்கு. ஆனால் இங்கோ கரம் பற்றுவதற்கு கூட பயந்து கொண்டு விழிக்கும் மனைவியை வைத்துக்கொண்டு பாவம் அவனும் என்னதான் செய்வான்? காத்திருப்பதை தவிர வேறு வழியில்லை. படுக்கலாமா? அவன் வினவ அவளுக்கு ஓடியிருந்த பயம் மீண்டும் வந்து ஒட்டிக்கொண்டது. இல்லை, கொஞ்ச நேரம் பேசலாம். விழிகள் தடுமாற மருண்டவளை அவன் கண்டு கொண்டான். பாய்ஞ்சிடுவேன்னு பயப்படுவா போல எண்ணிக்கொண்டவனுக்கு சிரிப்புதான் வந்தது. காலையிலிருந்து கல்யாண அலைச்சல், தூங்கலாமா? இரு கைகளையும் சோம்பல் முறித்தபடி அவளிடம் வினவியவன் அவள் பதிலை எதிர்பார்க்காமல் கட்டிலின் ஓரம் படுத்துவிட, அப்பாடா! அவள் அப்பொழுதுதான் நிம்மதியாய் மூச்சு விட்டு கொண்டாள். சட்டென்று திரும்பியவன் அவள் முகத்தில் கவிழ்ந்த நிம்மதியை கவனித்து விட்டான். She needs a time. சின்ன பொண்ணுதானே, மெல்ல மெல்ல நெருங்கிக்கலாம். Niranjan, control your feelings. தனக்குள் பேசிக்கொண்டவன் நெஞ்சை தட்டி விட்டு கொண்டான். விளக்கை அணைத்துவிட்டு அவனுக்கு மறுபக்கம் படுத்தவளுக்கு எப்படியோ இன்னைக்கு தப்பிச்சிட்டோம் என்ற எண்ணம்தான் ஓடியது. கணவனிடமிருந்து தப்பித்து விட்டோம் என்ற எண்ணமே வரக்கூடாது. அதிலும் தன் மீது காதலை மட்டுமே பொழிந்து கொண்டிருக்கும் கணவனின் மேல் இப்படியொரு எண்ணம் வரவே கூடாது என்பதை அவளுக்கு யார் சொல்லி புரிய வைப்பது? பெண்ணவளுக்கு அவன் இன்னும் தன் காதலை அழுத்தமாய் உணர்த்த வேண்டுமோ? தொடரும்.